Welcome Chris Land Promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியிலேருந்து என்ஜிஓ காலனி, இருளப்பபுரம் பக்கத்தில் இருக்குது. பீச் ரோடு வழியாக வரும்போது இருளப்பபுரம், அதுக்கு அடுத்தது தான் என்ஜிஓ காலனி ஜங்ஷனு. அந்த ஜங்ஷன் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜங்ஷன் வந்து என்ஜிஓ காலனி மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து தான் உங்களுக்கு என்ஜிஓ காலனி பகுதி இருக்குது. தொட்டாலே என்ஜிஓ காலனி தான் உங்களுக்கு. இந்த என்ஜிஓ காலனி பகுதியில் எல்லா பிளாட்டுமே உங்களுக்கு பெரிய பெரிய பிளாட்டு, 8 சென்ட், 9 சென்ட், 7.75 சென்ட் இப்படி தான் விற்பனைக்கு இருக்குது. ஒரு வீடுகள் நம்ம வாங்கணும்னா பழைய வீடெல்லாம் சேர்த்து ஒரு 1.5 கோடி ரூபா வரும். 1.25 கோடி கேட்பாங்க. இந்த என்ஜிஓ காலனி மெயின் இடத்துல ஏபிசி இப்படி ப்ளாக் இருக்குது. அந்த ஏரியாவில் உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 15லேருந்து 20 லட்ச ரூபா வரை இருக்குது. இது பொன்னப்ப நாடார் காலனியில் இருக்கக்கூடிய மதிப்பு ரேட்டு இங்கே இருக்குது. ஏன்னாமே ரோடு எல்லாமே பெரிய பெரிய ரோடாக இருக்கும். இதில் பார்க்கும்போது என்ஜிஓ காலனிக்குள்ளே நீங்கள் பார்க்கும்போது ஒரு ரோடு உங்களுக்கு 30 அடி 40 அடி தான் ரோடு இருக்கும். எல்லா தெருவும் அப்படி தான் இருக்கும். முன்னால் பழைய காலத்தில் அப்படி போட்ட பிளாட்டுகள் இது. இதில் நமக்கு ஒரு 3 சென்ட் இடமும் ஒரு கடையும் சேர்த்து பிரித்து, இதுவும் உங்களுக்கு 8 சென்ட் 9 சென்ட் உள்ள பிளாட்டு தான். ஆனால் அந்த வீட்டுக்காரங்க ஒரு கடையும் ஒரு 3 சென்ட் இடமும் பிரித்து விற்பனை பண்ணணும்னு சொல்லி நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் சொல்லியிருக்காங்க. இது கிழக்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. மின்பக்கம் ஒரு கடை இருக்குது. கடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு சதுரமான இடமா தான் வரும். கிழக்கு திசையை பார்த்து இருக்குது. வீட்டுக்காரங்க 3 சென்ட் கொடுக்கணும் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. என்ஜிஓ காலனி மெயினில் இருக்குது. வீடியோ பாருங்கள். என்ஜிஓ காலனியில் எவ்வளோ ரேட்டு மதிப்பு இருக்குது அப்படி உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து விசாரிங்க. விசாரிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ ரேட்டுக்கு இங்கே மதிப்பு இருக்குது பார்த்துட்டு அதை நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அவங்களும் அதே ரேட்டு தான் சொல்கிறாங்க. இப்போ உள்ள ரேட்டு மதிப்புக்கு ஒரு 3 சென்ட்டு விற்று தாங்க சார் இப்படி நம்மகிட்ட கேட்குறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். அதனால் நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வியூவர் சப்ஸ்கிரைபர் சென்னையிலலாம் இருப்பாங்க. என்ஜிஓ காலனி வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆள் விருப்பப்படுவாங்க. ஆனால் எல்லாமே பெரிய பெரிய பிளாட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதே போல் இதில் பிரித்து 3 சென்ட் தராங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம லேண்டை எடுக்கலை. லேண்டு நம்ம எடுக்கும்போது எல்லாருமே உடனே இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு நேரடியாகவே போயிடுவாங்க. இல்லைன்னா வேறு ஏஜென்ட்மார்கள் பார்த்து இது பண்ணுவாங்க. அதனால் ரோடு எடுத்திருக்கோம். நீங்கள் வரும்போது இடத்த காமிச்சு தருவோம். நம்பிக்கையாக நீங்கள் வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா அந்த வீட்டுக்காரங்களையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இப்படி அவங்க சொல்லியிருக்காங்க. வீட்டு ஓனரும் உங்களுக்கு கஸ்டமரை பேசி எடுத்து நீங்கள் கூட்டுருவாங்க, அப்போ உங்களுக்கு முடிச்சிக்கலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப அவங்களையும் போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சப்ஸ்கிரைபர் கரெக்டாக வாங்குற மாதிரி இருந்தால் ஆள் கூட்டுருவாங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்மளும் வீடியோ ரோட்டில் எடுத்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னு சொல்லும்போது நாங்கள் இடத்த காமிச்சு தந்து உங்களுக்கு ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரலாம். என்ஜிஓ காலனியில் எவ்வளோ ரேட்டு இருக்குது உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், முடித்து தரலாம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.